மீன்கிட்ட போய் கேக்குறீங்க, நீங்க பிறந்து எவ்வளவு நாள் ஆச்சு? நான் பிறந்து இப்போ ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆச்சு. அப்படியே அந்த கல்லுல இப்படி மல்லாக்க படுத்திருக்கீங்க, நாங்க வந்துட்டு ஒரு அனாயிண்டிங்காக வெயிட் பண்ணிருக்கோம், வந்தது நீந்துவோம் அப்படின்னு எந்த மீனா சொல்லியிருக்கா? அதே மீன் அதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் கிராஜுவேஷன்லாம் தேவை கிடையாது நீந்திட்டு போறதுக்கு. அது பிறக்கும் போதே அந்த இன்ஸ்டிங்டோட தான் பிறந்திருக்கு. எந்த காக்காயாவது குருவியாவது நாங்க இப்பதான் எயிட்டீன் இயர்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வந்ததுக்கு அப்புறம் லைசன்ஸ் எடுத்துட்டு நாங்க அப்படியே பறப்போம், அது வரைக்கும் நாங்க அப்படியே சும்மா தான் உட்காந்துக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த எந்த காக்கையாவது குருவியா சொல்லியிருக்கா? இல்ல ஸ்பெஷல் கிராஜுவேஷனுக்காக வெயிட் பண்ணிருக்கா? இல்ல யூனிவர்சிட்டி போறதுக்கு? ஏங்க, அது பிறக்கும் போதே பறக்கிற இன்ஸ்டிங்டோட தான், உள்ளுணர்வோட தான் பறந்திருக்கு. இன்னைக்கு நமக்குள்ள அந்த ஒரு முன்னேறுகிற அபிஷேகம் ஏற்கனவே இருக்கு. இது புதுசாலாம் வரணுங்கிறது இல்ல. உங்களுக்கு ஆவியானவர் வந்த போதே அவர் உங்களை முன்னால கூட்டிட்டு போகும்போதுக்கு தான் வந்திருக்கிறாரு. உள்ள இருக்கு இன்ஸ்டிங்க்ட் ஏற்கனவே இருக்குங்க, கொஞ்சம் பிராக்டிஸ் தான் தேவை.